காலை வணக்கம் அன்பர்களே, காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நலமும் வளமும் பெற்ற பெற்று வாழ வாழ்த்துக்கள். இன்னைக்கு அகவலிலே எட்டாவது வரியாக ஒரு அருமையான அகவலை வள்ளல் பெருமான் நமக்கு கொடுத்திருக்கின்றார். எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தி என் அல்லலை நீக்கியது Arutperumjothi என்று குறிப்பிடுகின்றார். எல்லையில், எல்லையில் அப்படின்னா முடிவு இல்லை. இப்ப நம்ம எவ்வளோ காலம்தான் மீண்டும் மீண்டும் பிறந்து கொண்டே இருப்போம், எத்தனை பிறவிதான் நமக்கு உண்டு என்ற ஒரு கேள்வி எழும்புகின்றது. பல்வேறு இடத்துல நான் போய் சொற்பொழிவு ஆற்றும் பொழுதெல்லாம், ஈவன் யூனிவர்சிட்டியிலெல்லாம் போய் சொற்பொழிவு ஏற்றும் பொழுது கூட, அங்கே இருக்கிற மாணவர்களிடத்தில் நான் ஒரு கேள்வி கேட்பது, மனிதனுக்கு எத்தனை பிறப்பு அப்படின்னு. உடனே எல்லாம் சொல்லுவாங்க ஏழு பிறப்புன்னுவாங்க. ஏழு பிறப்புன்னு எந்த வேதத்துல சொல்லியிருக்குது அப்படின்னா எல்லாம் கப்சுப்புன்னு இருப்பாங்க. இது வழக்கில் ஏழு பிறப்பு ஏழு பிறப்பு அப்படின்னு சொல்றாங்களே ஒழிய உண்மையில் ஏழு பிறப்பு இல்லை, ஏழு வகை பிறப்பு. இந்த வகை என்பதை விட்டு விட்டு ஏழு பிறப்பு ஏழு பிறப்பு அப்படின்னு சொல்லுகின்ற மரபாக ஆகிவிட்டது. ஆனால் திருவள்ளுவரோ பிறவி வந்து எது வரைக்கும் இருக்கணும்னா இறைவன் அடி சேராத வரைக்கும் நீ பிறப்பு எடுத்துக்கொண்டே இருக்கணும் என்பது திருக்குறள் நமக்கு கற்பிக்கின்றது. கடவுள் வாழ்த்திலே பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராத. அப்ப இறைவனடி சேர்ந்தவர்கள், இறைவனுடைய திருவுலகத்தை அடைந்தவர்கள் பிறவி என்ற பெருங்கடலை கடந்து விட முடியும். இறைவன் உலகத்தை சேராதவரை பிறவி என்ற பெருங்கடலிலிருந்து யாரும் நீந்த முடியாது, செல்ல முடியாது என்று அவர் குறிப்பிடுகின்றார் திருவள்ளுவர். அதுபோல் வள்ளல் பெருமானும் இங்கே என்ன குறிப்பிடுகின்றார்னா, முடிவு இல்லை என்றார்கள். முடிவு இல்லை என்று குறிப்பிடுகின்றார். அதனால் எல்லை இல், இல் என்றால் இல்லை என்ற அர்த்தம். முடிவு இல்லை என்றார். எது? பிறப்பு என்னும் பெருங்கடல் அப்படின்னு சொல்றாரு. பிறப்பு என்னும் பெருங்கடல். அப்ப மனித குலத்துக்கு வந்து இறப்பு பிறப்பு என்பது சாதாரணமாக உள்ள ஒன்று, எப்பொழுதும் இருக்கின்றது என்று வள்ளல் பெருமான் இன்னொரு பாடலிலே சொல்லுகின்றார்.
சாவதென்றும் பிறப்பதென்றும் பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவதென்று புதிதென்று என்றும் உள்ளதால் இந்த நோவை நீக்கி ஈவது மன்றிடை நடிப்போய் நின்னாலே ஆகும், மற்ற இறைவராலே ஆவது ஒன்று இல்லை என்றால் அந்தோ இச்சிறுவனால் ஆவதென்ன. தற்சுதந்திரம் இன்மை என்ற ஒரு தலைப்பிலே இந்த பாடலை வள்ளல் பெருமான் அருளியிருக்கின்றார். ஆக இறந் பிறந்தால் இறப்பு, பிறந்தால் இறப்பு, இறந்தால் பிறப்பு, இந்த வட்டத்துக்குள்ளேயே மனித வாழ்வு என்றும் நிலை பெற்று கொண்டு இருக்கும். பிறப்பெனும் பேதமை நீங்க சிறப்பெனும் செம்பொருள் காண்பது அறிவு என்பது திருக்குறள், திருவள்ளுவருடைய வாக்கு. மனித பிறப்பை எடுப்பதே பிறப்பை ஒழிப்பதற்கு. மனித வாழ்வு என்பது பிறப்பை ஒழிக்கின்ற ஒரு வாழ்வாக அமைந்திருக்கின்றது. மற்றொரு சித்தருடைய பாடலும் இந்த நேரத்தில் ஞாபகத்துக்கு வருகின்றது. அதாவது, மனிதரிலே பறவையுண்டு, விலங்குண்டு, கல்லுண்டு, மரமும் உண்டு, மனிதரிலே நீர்வாழ் ஜாதி உண்டு, அநேக குல மனிதருண்டு, மனிதரிலே மனிதருண்டு, வானவரும் மனிதராய் வருவதுண்டு, மனிதரிலே பிறப்பறுக்க வந்ததே அருமை என வகுத்தார் முன்னோர். இந்த பிறப்புகளிலே எந்த பிறப்பு சிறந்ததுன்னா பிறப்பை அறுக்கின்ற பிறப்பு தான் ரொம்ப சிறந்தது. அப்ப அதற்கு முயற்சிக்க வேண்டும் அல்லவா? அந்த வகையிலே வள்ளல் பெருமானும் நமக்கு கடந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே இந்த பிறப்பு இறப்பு என்னும் பெருங்கடலை நாம் கடத்தி இந்த அல்லலிலிருந்து நாம் விடுபட வேண்டும், அதற்கு அருட்பெரும் ஜோதி தான் நமக்கு துணையாக இருப்பார் என்று அருட்பெரும் ஜோதியை பற்றி நமக்கு எடுத்துரைக்கின்றார். ஆக பிறவி பெருங்கடலை நீந்துவதற்கு அருட்துணையின்றி இது சாத்தியமில்லை. எனவே நம்மளுடைய பிறப்பை நாம் முடித்து கொள்ள வேண்டும் என்றால், பிறவாத வரத்தை பெற வேண்டும் என்றால் அருட்பெரும் ஜோதியே நமக்கு உற்ற துணை என்பது வள்ளல் பெருமானுடைய வாக்காகும். எல்லையில் பிறப்பு என்னும் பெரு இருங்கடல், அதை இருங்கடல் என்று சொல்கின்றார், கடத்தி என் அல்லலை நீக்கியது அருட்பெரும் ஜோதி. இப்படி பல சித்தர்கள் எல்லாம் இந்த பிறவி பிணியை போக்குவதற்கு நமக்கு நிறைய வேதங்கள் கொடுத்திருக்கின்றார். நிறைய அறிவுரைகள், நிறைய பாடல்கள் எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆக நாமும் பிறவி பிணியிலிருந்து, இந்த பிறப்பு இறப்பு என்ற நிலையிலிருந்து பிறவாத ஒரு வரத்தை பெறுவதற்கும் மரணமில்லாத பெருவாழ்வை பெறுவதற்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை துதித்து அதன் அருளை பெற்று உய்ய கடமைப்படுவோமோ படுவோமாக என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.